Hi, welcome to Three Roses kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான கருணைக்கிழங்கு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கருணைக்கிழங்கு வந்து நான் கட் பண்ணி மஞ்சத்தூள் புளியும் போட்டு வேக வச்சு எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி தனியாக கிழங்கு வந்து நம்ம ஒரு கப்புக்கு வந்து வேக வச்சு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. கால் டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி ஒரு பக்கமாக வச்சுக்கலாங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் சூடுபடுத்திட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம தனியாக வேக வச்சு வச்சுருக்கிற கருணைக்கிழங்கை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயில் சேர்த்து நம்ம கிழங்கு வந்து நல்லா ஃப்ரை பண்ணும்போது கிழங்கு வந்து நல்லா மேலே கிறிஸ்பியாக, அதே சமயம் நம்மளோட வறுவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதனால் இந்த மாதிரி எண்ணெயில் கிழங்கு வந்து பொரிச்சிக்கலாம். கிழங்கு வந்து நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் கிழங்கு வந்து தனியாக எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இப்போ இதே எண்ணெயில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கருவேப்பிலையும் வதக்கிக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா வதங்கினதும் ஒரு சின்ன சைஸ் தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிய வெந்ததும் நம்ம மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற கருணைக்கிழங்கை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது சாதத்து கூடலாம் வெரைட்டி ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிடும்போது வறுவல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் விழுதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாங்க. சோம்பெல்லாம் சேர்த்து நம்ம அரைக்கிறதுனால நல்லா வாசனையாகவும் அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்மளோட கருணைக்கிழங்கு வறுவல். அதில் இருக்கிற அந்த பச்சை தன்மையெல்லாம் நல்லா போய் மே நல்லா கிறிஸ்பியாக வர்ற வரைக்கும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான நம்மளோட கருணைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. தயிர் சாதத்துக்கு கூடலாம் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.